போகமார்த்த பூன்முலையாள் போகமார்த்த பூன்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் போகமார்த்த பூன்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கண் வெள்ளேற்றண்ணல் பரமேட்டி பாகமார்த்த பைங்கண் வெள்ளேற்றண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோளுடையன் ஆகமார்த்த தோளுடையன் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த பெருமாள் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நள்ளாரே மேயது நள்ளாரே நாகமார்த்தனம் பெருமான் மேயது நள்ளாரே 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 நள்ளாரே. ஆன்மீக அன்பர்களான உங்களை தினமும் இந்த Bakthi Neram நிகழ்ச்சியின் மூலமாக சந்தித்து பல ஆன்மீக தகவல்களை பகிர்ந்து கொள்வதில் எல்லையில்லாத ஒரு பெரும் மகிழ்ச்சி எனக்கு.
சப்த விடங்க திருத்தலங்களின் பெருமை என்ன அப்படிங்கிறத பார்த்து கொண்டே வந்தோம். 6 விடங்கத்தலங்களுடைய பெருமையை பார்த்தாச்சு. எந்த ஆறை பார்த்தோம்? திருவாரூர் அப்படின்னு சொல்லக்கூடியதுல மூலமூர்த்தியாக அவர் இருக்கார். அந்த திருவாரூரை பற்றி பார்த்தோம். திருக்காராயிலை பற்றி பார்த்தோம். திருக்குவளைங்கிற திருத்தலத்தை பற்றி பார்த்தோம். அதே மாதிரி திருவாய்மூர், திருமறைக்காடெல்லாம் பார்த்தோம். நேற்றைய தினம் பார்க்கும் பொழுது திருநாகை காரோணம் அப்படிங்கிற திருத்தலத்தை பத்தி பார்த்தோம். இன்று பார்க்க பொழுது ஒரு கிராண்ட் ஃபினாலே அப்படின்னு வழக்கமா சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப அதிகமாகவே பரிச்சயமான ஒரு திருத்தலம். இந்த பேரை சொன்னாலே அத்தனை பேரும் எழுந்து நின்று நாம் கையால் கும்பிட்டு இறைவா காப்பாற்று என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் இது. எந்த திருத்தலம் நம் வாழ்வில் எப்பொழுதும் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய பயம் எதுன்னா நம்ம கிரக நிலைகளை பற்றிய ஒரு பயம், கலியை பற்றின பயம். இந்த இரண்டு பயங்களையும் அறவே போகக்கூடிய திருத்தலம் நகர வேடங்கராக தியாகேசன் வீற்றிருக்கக்கூடிய திருத்தலம் திருநள்ளாறு அப்படின்ட்டு பெயர். இங்கு ரொம்ப அற்புதமாக ஞானசம்பந்தர் பெருமான் பாடும் பொழுதே போகமார்த்த பூன்முலையாள் என்று அம்பிகையினுடைய ஒரு பெருமையோடு ஆரம்பிக்கின்றார். அம்பிகையினுடைய ஒரு மகிமையை சொல்லி ஆரம்பித்து அப்படிப்பட்ட இறைவன் எங்க இருக்கின்றார் என்று பார்த்தால் மேயது நள்ளாரே அப்படின்ட்டு. எந்த இறைவன் மேயது நள்ளாரே அப்படின்னு பார்த்தா நாகமார்த்த நம் பெருமான் மேயது நள்ளாரே அப்படின்ட்டு அந்த இறைவனுடைய ஒரு மேன்மையை சொல்கின்றார். திருநள்ளாறு அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் சிவபெருமானை விட அதிகமா ஞாபகம் வரக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்தா சனீஸ்வர பகவான் தான். இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்தை நம்ம எல்லாருமே நினைவு கூர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொன்னதைத்தான் சொல்ல இருக்கின்றேன். கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் ஏற்படும் அப்படிங்கறதெல்லாம் உண்டு, இல்லைன்னு சொல்லல. நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய சிலது முன்ன பின்ன அப்படி இருந்ததுன்னா அதேட்டு அந்த கோள்களேட்டு நமக்கு வரக்கூடிய சில சில சிக்கல்கள் இதெல்லாம் உண்டுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த கோள்களில் இருந்து நமக்கு ஒரு விமோசனம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த தெய்வங்களை வணங்குவது ஒரு வழி என்றாலும் அவருக்கும் மேலோங்கி இருக்கக்கூடிய இறைவனை சரணடைவதுதான் உண்மையான எளிமையான ஒரு வழி. இத கொஞ்சம் நம்ம வாழ்க்கையின் ரீதியாக பார்க்கலாம். இப்போ நமக்கு மேனேஜர்கிட்ட ப்ராப்ளம் வருது, நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம். இந்த மேனேஜர் கிட்ட போய் நம்ம பல முறை சொல்றோம், மேனேஜர் எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு, நீங்க வேற உங்க சைட்ல இருந்து ஏதாவது கொடுக்காதீங்க. ஆனா அந்த மேனேஜர் என்ன சொல்லுவார், என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா, உனக்கு இதுதான் அப்படின்ட்டு சொல்லி சமயத்துல கைவிட சான்ஸ் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மேனேஜருக்கும் மேல ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட போய் சொன்னா அவர் முடிவுகளை எடுத்தார்னா மேனேஜரால ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் சொல்றத மேனேஜர் கேட்டுத்தானே ஆகணும், ஏன்னா அவருக்கே கட்டுப்பட்டவர் தான் இந்த மேனேஜர். அதனால இவரை விட்டுட்டு அவரை போய் நம்ம அப்ரோச் பண்ணுவோம். அப்ப நமக்கு அந்த வேலை சுலபமாக முடிகின்றது. கிட்டத்தட்ட இதுதாங்க சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லி திருநள்ளாறுல நம்ம போய் அந்த இறைவனை வணங்குகின்றோம். வேண்டாம்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவரை மட்டும் வணங்குவது நமக்கு சரி கிடையாது. அவரையும் அழகாக இதை செய் அதை செய் என்று சொல்லும் அளவிற்கு அவரே யாரை சென்று சரணடைகின்றாரோ அவர் தானே அங்க இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான், அவரை நாம் வழிபட வேண்டும் என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளலாம். சரி, திருநள்ளாறுல இருக்கிற இந்த சிவனுக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்ட்டு இவருடைய திருநாமம். இந்த தர்பை அப்படின்னு சொன்னாலே புல்லு, தர்பை புல் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு காலத்துல நிறைய தர்பை புல் எல்லாம் காடாக இருந்த இடம் இது. அப்படிப்பட்ட இடத்துல ஸ்வயம்பு மூர்த்தியாக பரமேஸ்வரன் லிங்க ரூபத்துல தோன்றுகின்றார். அந்த தர்பை புல்லெல்லாம் சிவபெருமான் மீது அப்படி படர அந்த தர்பை பட்ட அந்த மார்க்கோடையே சிவபெருமானுடைய ஒரு மூர்த்தம் அந்த லிங்கம் இங்க இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அப்படிப்பட்ட திருநள்ளாறு அப்படிங்கிற இடத்துக்கு ரெண்டு முக்கியமான ஸ்தல புராணங்கள் இருக்கின்றது. முதல் புராணம் என்ன அப்படின்னு பார்த்தா, சோழனுடைய அரசாட்சி நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி சமயத்துல ஒரு வழக்கம் இருந்தது. அதாவது பசுமாடுகளை எல்லாம் கொடுப்பார்கள். அந்த பசுமாடுகளை வைத்து கொண்டு அதை மேய்க்கச் செய்து அதுல இருந்து வரக்கூடிய அந்த பால் இவற்றையெல்லாம் எங்கெங்க சரியா ஒப்படைக்கணுமோ அங்க ஒப்படைக்கணும். கோவில்களுக்கு கொடுப்பது, ராஜாவுக்கு எடுத்துட்டு வந்து கொடுப்பது, அந்த மாதிரி இருந்தது. அதற்கு அவர்களுக்கு ஒரு ஊதியம் அப்படின்னு சொல்லக்கூடியது உண்டு. அப்படி செய்தவர்களுக்கு மன்றாடிகள் அப்படின்ட்டு பெயர். இந்த மன்றாடிகள் இந்த மாதிரி செய்து கொண்டு வந்த பொழுது ஒரு கணக்கர் அப்படிங்கிறவர் உண்டு. இந்த கணக்கர் அப்படிங்கிறவர் யாருன்னா, வரக்கூடிய பால் எல்லாம் கணக்கெடுத்து யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்து மன்னர்கிட்ட என்ன சேர்க்கணுமோ சேர்த்து இந்த வேலை எல்லாத்தையும் செய்யக்கூடியவர் கணக்கர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனால் கணக்கருடைய ஒரு எண்ணம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தா கொஞ்சம் சிறு புத்தியாக அவருக்கு இருந்தது. எப்படி அப்படின்னா, அந்த பாலோ என்ன அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தாலும் மேய்த்து வரக்கூடியது எல்லாவற்றையும் வைத்து கொண்டு இவர் என்ன செய்வார், தன் வீட்டுக்கு எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்வாராம். அரசாங்க கணக்குல எல்லாத்தையும் போடுவாராம். தன் வீட்டுக்கு தான், மத்தவங்களுக்கு என்ன போய் சேருதோ அதெல்லாம் எதுவும் போய் சேரல. இதனால அவங்களுக்கு ரொம்ப மனசு வேதனைப்பட்டது. அவர்களெல்லாம் போய் கணக்கர் கிட்ட முறையிடுறாங்க, நீங்க இவ்வாறு செய்வது நல்லது கிடையாது, இது தவறான ஒரு செயல், இதை நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் அந்த கணக்கர் இவர்கள் எல்லாரையும் கண்ணா பின்னான் திட்டி அனுப்பி விடுவாராம். யாராவது என்னை எதிர்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் மிரட்டி ரொம்ப கஷ்டப்படுத்தினாராம். கடைசியில அந்த இடையர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள். அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ராஜாவினிடத்தில் சென்று நடந்தவற்றை கூறுகின்றார்.
ராஜாட்ட போய் சொல்ல, ராஜா என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தா இடையர்களையும் சேர்த்து அழித்து விடலாம்னு நினைச்சாராம் அப்ப இருந்த ராஜா. ஏன்னா இவர்கள் எல்லாம் இருந்தால் தானே, இதுல ஒருத்தருக்கொத்தர் யாரு என்னன்னு நமக்கு தெரியாது, இனிமே இப்படி ஆகிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கணக்கர் இடையர்கள் எல்லாரையும் சேர்த்தே நம்ம அழிச்சுடலாம் அப்படின்னு அந்த ராஜாவுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அப்படி தோன்றிய உடனேவே இந்த இடையர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள், நேரா வந்து இங்க இருக்கக்கூடிய தர்ப ஆரண்யம், தர்பனா முதல்லயே சொன்னேன் புல்லு, ஆரண்யம்னா காடு, இத பல எபிசோட்ஸ்ல நம்ம பார்த்திருக்கோம், ஆரண்யம்னா காடு அப்படின்னு. அதனால் தர்ப ஆரண்யம், அதில் தோன்றிய ஈஸ்வரன் என்பதினால் தர்பாரண்யேஸ்வர் அப்படிங்கிறது இவருடைய திருநாமம். இங்க இருக்கிற சிவபெருமானை வந்து அந்த இடையர்கள் அத்தனை பேரும் வழிபட உள்ளே இருந்த சிவபெருமான் இவ்வாறு துரோகம் செய்யக்கூடியவருக்கு தகுந்த தண்டனையை தர வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய திரிசூலமானதை சன்னதியில் இருந்து எடுத்து அந்த அஸ்திரமாக அதை ஏவினாராம். அந்த திரிசூலத்தை ஏவின உடனே என்னாச்சுன்னார், இவருக்கு நேரா நந்தி இருக்கும், பலிபீட்டம் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த திரிசூலத்தை அப்படி ஏவின உடனே அப்படி நந்தி கொஞ்சம் அப்படி நகர்ந்ததான். ஏன்னா நம்ம பேர்ல படக்கூடாது அப்படின்னு நகருவோம் இல்லையா, அந்த மாதிரி நந்தி சற்றே அப்படி விலகியது. அதோடு பலிபீடத்தையும் கொஞ்சம் விலகினதாம். அப்போ அந்த சூலம் நேராக சென்று அந்த கணக்கரை வதம் செய்து எல்லாரையும் காப்பாற்றியதாம். அதனால இன்னைக்கும் அந்த கோவிலுக்கு நீங்க போனா பார்க்கலாம், நேர்கோட்டுல நந்தியும் பலிபீடமும் இருக்காது. வழக்கமா பரமேஸ்வரன் அவருடைய ரூபம் லிங்கம் எங்க இருக்கோ அதுக்கு நேராகத்தான் நந்தி மூர்த்தம் இருக்கும், அதுக்கு பின்னாடி அந்த பலிபீடம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா திருநள்ளாறுல போய் தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் பண்ணும் பொழுது அடுத்த முறை நீங்க எல்லாரும் இதை நோட் பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் தள்ளி இருக்கும். வழக்கமா நேர்கோட்டுல இருக்கிறது கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு காரணம் இதுவே. அப்படி திருநள்ளாறுல இருக்கக்கூடிய ஈஸ்வரனுக்கு இது ஒரு ஸ்தல வரலாறு. இன்னொரு ஸ்தல வரலாறு எது? எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு வரலாறு, ஊரோட பேரு சம்பந்தப்பட்ட வரலாறு. நளன் அப்படின்னு சொல்லக்கூடியவரால தானே நள்ளார் அப்படின்ட்டே வந்து இந்த ஊரை நம்ம எல்லாரும் சொல்கின்றோம். நளன் தீர்த்தம் இருக்கக்கூடிய இடம் திருநள்ளாறு அப்படின்ட்டு பெயர். நள தமயந்தியை பற்றி இலக்கியங்கள் பாரத தேசம் முழுக்க எல்லாருக்கும் தெரியும்னா அவ்வளவு ஒரு பிராபல்யம் இந்த நள தமயந்திக்கு உண்டு. அந்த நள தமயந்தியினுடைய ஒரு சரித்திரம் எப்படி இருக்குங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். நளனும் தமயந்தியும் ஒருவருக்கொருவர் ரொம்ப அன்பாக இருக்கின்றார்கள். திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்குள்ள இருக்கு. அந்த மாதிரி சமயத்துல தமயந்திக்கு ஒரு ஸ்வயம்வரம் ஏற்பாடாகிறது. அந்த ஸ்வயம்பரத்திற்கு தேவர்கள்ல இருந்து எல்லாருமே கூட்டம் கூட்டமாக வருகின்றார்கள். ஏன்னா தமயந்தி அப்படிப்பட்ட ஒரு பேரழகி, ஆற்றல் கொண்டவள், நல்ல திறமசாலி, அறிவுள்ளவள். அதனால அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நிறைய பேருக்கு ஆசை ஏற்படுகின்றது. அப்ப தேவர்களே அங்க வந்து விட்டார்கள். ஆனா எல்லாரிடத்திலையும் இவ அழகாக சொல்றாள். தமயந்தி என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தா, தனக்கு நளன் மீது பிரியம் இருக்கு, அதனால நளனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவளுடைய ஆசைங்கிறத எல்லாரிடத்திலையும் தெரிவிக்கிறாளாம். அப்படி தெரிவிச்ச உடனே மற்ற தேவர்கள் எல்லாரும் அங்க வந்து அவளுக்கு நீடோடு நீங்கள் இருவரும் வாழ்க என்று ஆசிர்வதித்தார்கள். நளனும் நீயும் ரொம்ப நன்றாக பல காலம் இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தினார்கள். ஒத்தரே ஒத்தரை தவிர எல்லாரும் வாழ்த்தினார்களாம். அந்த ஒருத்தர் யாரு அப்படின்னு பார்த்தா கலி புருஷர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கலியுகம்னு சொல்றோமே, இந்த கலி புருஷர் அப்படிங்கிறவர் அந்த இடத்துல இருக்கார். அவருக்கு மனசுல ஒரு விதமான ஒரு காழ்ப்பு ஏற்படுகின்றது. இத்தனை பேர் நாங்க வந்திருக்கோம், ஒரு தேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தை சேர்ந்த நான் வந்திருக்கேன், ஆனா நான் வேண்டாம் என்று நினைத்து இவள் பாட்டுல யாரோ சாமான்யமா ஒரு நளனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாளே, சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த கலி புருஷர், களி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த களி பிடிப்பது என்பது போல நளனை அவர் பிடித்தாராம். இப்ப களி பிடித்தா என்னாகும் அப்படின்னு நளனுடைய ஒரு சரித்திரம் நமக்கு ஆதாரமாக இருக்கின்றது. களி பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன? சூதாடுவது, என்னென்ன தவறான வாழ்க்கை முறைகள் எல்லாம் இருக்கோ அது எல்லாவற்றையும் அதன் பிறகு நளன் செய்கின்றான். அந்த சூதாட்டத்துல என்ன ஆறுது, தன்னுடைய செல்வம் அவ்வளவு சீரும் சிறப்புமாக இருந்த நளன் தன்னுடைய செல்வத்திலிருந்து எல்லாவற்றையும் இழந்தானாம் இந்த கலி புருஷனால பிடிக்கப்பட்டதுனால. அதுல என்ன ஆனது, காட்டுக்கு வர மாதிரி ஆகியாச்சு, ஆரண்யத்திற்கு வந்தாச்சு. ஆனா ஆரண்யத்திற்கு வந்தால் கூட இந்த கலி புருஷர் அவரை விடுறதா இல்ல. தன்னேட்டு தமயந்தி சிரமப்படக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய மனைவியை விட்டு விட்டு நளன் மட்டும் அங்கேருந்து தனியா கிளம்புறார். ஆனா கலி புருஷன் கூடவே எல்லா இடத்துக்கும் வருகின்றாராம். தமயந்தி ரொம்ப ரொம்ப பாவம், கணவனை எங்கு என்று தெரியாது தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அவள் எங்கேயோ பணிப்பெண்ணாக வேலை பார்த்து கடைசியில அவ ஊருக்கே போய் சேரும் வண்ணம் எல்லாம் அவளுடைய ஒரு சரித்திரத்துல இருக்கு. இங்க நளன் கடைசியில என்ன ஆறுது அப்படின்னு பார்த்தா இந்த திருத்தலத்திற்கு வருகின்றார். தர்பாரண்யம்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்தாராம். அந்த தர்பாரண்யேஸ்வரர் கோவில் அந்த திருத்தலத்துக்குள்ள வரும் பொழுதே கலியினால் அதற்குள்ள நுழைய முடியலையாம். அவ்வளவு நேரம் கூடவே டபுள்ஸ் மாதிரி வந்த கலி புருஷர் இந்த இடத்துக்கு வந்த உடனே இந்த கலி புருஷரால உள்ள காலடி எடுத்து வைக்க முடியலையாம். பார்த்தார் நளன், இதை விட ஒரு அற்புதமான திருத்தலம் எது இருக்க முடியும் கலியின் பிடியில் இருந்து விடுபடுவதற்கு என்று அங்கு இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரை பிரார்த்தனை செய்தார். பிரார்த்தனை செய்தது மட்டும் அல்லாது என்ன மாதிரி பல பேரை கலிபுருஷர் பிடிக்கத்தான் பிடிப்பார். அப்படி அந்த பிடியில் அவர்கள் இருந்த போதிலும் கூட அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாது அவர்களுக்கு ஒரு நல் சக்தியை நீங்கள் தர வேண்டும் என்று எல்லா பக்தர்களுக்கும் நீங்க அனுகிரகம் செய்யணும் என்று நளன் அந்த இடத்துல பரமேஸ்வரன்ட்ட கேட்டுக்கொண்டாராம். அதன்படிதான் இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில கலியினால் ஏற்படக்கூடிய தொல்லைகளாக இருந்தால் திருநள்ளாறுக்கு போயிட்டு வாங்க, எதுவா இருந்தாலும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுகின்றார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தா நளன் வாங்கிய அந்த வரம் அப்பேற்பட்டது. ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும், நாம் செய்த கர்மா அப்படிங்கிறது நம்ம பின்னாடி இருந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனா நம்முடைய முன்னோர்கள்லாம் சொல்றது உண்டு, ஜெனரேஷன்ஸ் தாண்டி அவரவர் செய்த கர்மா, தாய் தந்தையர் செய்யக்கூடிய பாவங்களோ புண்ணியங்களோ அவர்கள் குழந்தைகளுக்கும் அதுல சம்பந்தம் இருக்கு. அது எப்படி சம்பந்தம் இருக்கலாம் அப்படின்னா, தாய் தந்தையனுடைய சொத்துல நமக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்கள் செய்யக்கூடிய கர்மாவிலும் நமக்கு பங்கு இருக்கத்தானே இருக்கும். அப்போ அவர்கள் அதனால தான் நம்ம எல்லாருமே வாழ்க்கையில கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாஸ்தி பாவம் செய்ய வேண்டாம், ஏன்னால் தலைமுறைகளை தாண்டி அது அவர்களுக்கு ஒரு கேடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி நம் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்கத்தான் இருக்கும். தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ பாவங்களையும் கர்மாக்களையும் நாம் செய்து வருகின்றோம். ஆனால் அதுல இருந்து விடுபடுவது அப்படின்னு சொன்னா முழுமையாக நமக்கெல்லாம் அந்த ஒரு பேர் இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இந்த திருநள்ளாறுக்கு நாம் சென்று வந்தோமே ஆனால், அங்க இருக்கிற தர்பாரண்யேஸ்வரரை நாம் பிரார்த்தனை செய்தோமே ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்லது என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திருடமான ஒரு எண்ணமும் சக்தியும் நமக்கு ஏற்படுகின்றது. அந்த இறைவன் அதை நமக்கு தருகின்றான். பலர் சொல்வது இந்த களி பிடிக்கிறது, சனி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது பல நேரத்துல அதை நம்ம திட்டுறது ஒரு வழக்கமா வச்சிருக்கோம் இல்லையா? ஆனால் உண்மையா என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு ஸ்ட்ரிக்டான ஃபாதர் எப்படியோ அப்படித்தான் இவர்கள் எல்லாருமே. நம்ம வீட்டுல கண்டிப்பான ஒரு தந்தை இருந்தா எப்படி அந்த பிள்ளை உருப்படுவானோ அது மாதிரி இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு மனிதனை பக்குவம் அடைய செய்வதில் அவர்களுடைய பங்கேற்பை நடத்துகின்றார்கள். ஏன்னா பக்குவம் அடையணும் இல்லையா? ஒரு மனிதன் பிறந்தப்ப இருக்கிற மாதிரியே இறக்குற வரைக்கும் இருக்க முடியாது. அவன் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், பக்குவம் அடைய வேண்டும். அவனுக்கு உலகத்தை சுத்தி இருக்கக்கூடிய சாஸ்வதம் இல்லாத வஸ்துக்கள் மேல வைத்திருக்கிற ஆசையெல்லாம் குறைந்து கடைசியில் இந்த பிறப்பே நமக்கு எப்போ பலித்தமாகும்னு பார்த்தா இறைவனை பிரார்த்தித்து அதன் பின்னர் மீண்டும் பிறக்காத இருக்கிறதுக்கு வழி செய்யும் பொழுதுதான் இந்த மனித பிறவியினுடைய ஒரு மகத்துவம் என்பது உண்மையாக இருக்கக்கூடியது. அதனால் யாருக்கெல்லாம் அப்படி ஒரு திருடம் ஏற்படணுமோ அவர்கள் கலியின் பிடியில் இருந்து விடுபடுவதற்கும் சனியின் பிடியில் இருந்து விடுபடுவதற்கும் இந்த திருநள்ளாறு கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் வழிபடுவது ரொம்ப சிறந்த ஒன்றாக இருக்கும். இது ரெண்டும் ஸ்தல புராணங்களாக சொல்லப்படுகின்றது. நள தீர்த்தம் உண்டு அங்க. நளன் அந்த தீர்த்தத்துல தான் ஸ்நானம் செய்ததனால நள தீர்த்தம்னு பேரு. நாமும் அந்த தீர்த்தத்துல ஸ்நானம் செய்து விட்டு இறைவனை வழிபடலாம். அப்படி ஒன்று இருக்கின்றது. அதே போல நடனங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம், மூர்த்தியின் பெயர் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த திருத்தலம் காயாரோகணேஸ்வர் கோவில் அப்படிங்கிறது புராண கஷேத்திரம்ங்கிறதுனால ஆதி புராணம் அப்படின்ட்டு பெயர். சுவாமிக்கே புராணேஸ்வரர்னு கூட ஒரு திருநாமம் உண்டு. அது ஆதி புராணம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்திற்கு ஆதி நகரம்னு பேரான் திருநள்ளாருக்கு. ஏன்னா காரைக்கால் அந்த காலத்திலேயே ரொம்ப பெரிய நகரம், அதனால் நகரத்துல இருக்கக்கூடிய கோவில்ங்கிறதுனால ஆதி நகரம் அப்படின்ட்டு பெயர். இங்க இருக்கிற விடங்கருக்கும் தியாகராஜருக்கும் அதனால நகர விடங்கர் அப்படிங்கிற திருநாமம் உண்டு. நகர விடங்கராக இருக்கக்கூடிய பெருமான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய தாண்டவம் ரொம்ப ரொம்ப அழகு. மத்த தாண்டவம் எல்லாம் நம்ம பார்த்தோம், ஆனா இந்த தாண்டவம் இருக்கே இது ரொம்ப வித்தியாசமான தாண்டவம். இப்ப ஹம்சபாத நடனம் பார்த்தோம், அஜபா நடனம் பார்த்தோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய சுவாமியினுடைய ஒரு நர்த்தனம் எப்படி இருக்கும், தாண்டவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, போதையினால் ஒரு மனிதன், அதுவும் போதைனா அது என்ன, எப்படிப்பட்ட போதையாகவும் இருக்கலாம், பதவி போதையாக இருக்கலாம், பண போதையாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கட்டும், போக்கியங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு போதை இருக்கு இல்லையா? அந்த போதை ஏற்படும் போது ஒரு மனிதனுக்குள்ள அந்த மனதை என்ன ஆட்டம் ஆடுகின்றது. என்னை விட சிறந்தவன் யார் இருக்கா, நான் நினைச்சா இதை செஞ்சுடுவேன், நான் நினைச்சா அதை செய்துடுவேன் அப்படின்னு சொல்கின்றானே, இதற்கு என்ன வார்த்தை? உன்மத்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த உன்மத்தத்துல ஆடுற ஆட்டம் கொஞ்சமா நஞ்சமா அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்றது உண்டு. ஆம், அவன் எப்படி ஆடுகின்றானோ அதுதான் இங்கு இருக்கக்கூடிய தியாகராஜருடைய நடனம். உன்மத்த நடனம்னு பேரு. கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் உன்மத்த நடனம். சுவாமி இப்படி அப்படி குலுங்கி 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 ஆடுவதை பார்க்கும் பொழுதே ஆஹா, அந்த உன்மத்தம் அப்படிங்கிறது இறைவனுக்கு இருந்தால் அது நமக்கு ஆனந்தத்தை அல்லவா தருகின்றது என்பது போல அவ்வளவு அழகான கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் இந்த திருநள்ளாறு அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்துல. அந்த மாதிரி பல பெருமைகள் கொண்டது இந்த நள்ளாறு. முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆரம்பிக்கும் பொழுது போகமார்த்த பூன்முலையால் அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்தருடைய ஒரு பதிகத்தை வைத்து தான் ஆரம்பிச்சோம். இந்த பதிகமானதினுடைய விசேஷம் எப்பேற்பட்டது தெரியுமா? சமணர்களை ஞானசம்பந்தர் எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்தது. எப்போ? கூன் பாண்டியன் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனுக்காக. அந்த கூன் பாண்டியன் என்று சொல்லக்கூடிய மன்னன் நின்ற சீர் நெடுமாற நாயனாராக மாறுவதற்கு காரணம் அவரோடு கூட இருந்த மனைவி மங்கையர்க்கரசியார் என்ற பெயர், குலச்சிறையார் என்று சொல்லக்கூடியவர். இவர்கள் இருவரும் ஞானசம்பந்தர் பெருமானை மதுரைக்கு வரச் செய்கின்றார்கள். ஆலவாய்க்கு வந்த ஞானசம்பந்தர் பெருமான் பலவிதமாக சமணர்களுக்கும் இவருக்கும் ஒரு போட்டி ஏற்படும் பொழுது ஒவ்வொரு முறையும் இவர் ஜெயிக்கின்றார். அப்படி ஒரு சமயம் வைகையில எங்களுடைய சுவடுகளையும் போடுவோம், நீங்க எழுதின சுவடுகளையும் போடுவோம். எது எதிர்த்து கொண்டு வருகின்றதோ, அதாவது கடல் பக்கமா போகாம எது அப்படியே நிற்கின்றதோ அவர்களே ஜெயித்தவர் அப்படின்னு முடிவு செய்யறாங்க. அப்படி சமணர்கள் அவர்களுடைய அந்த சுவடுகளை போட்டார்களாம். அது எல்லாம் விறுவிறு விறுவிறுன்னு கடலுக்கே போயிடுதான். ஆனால் ஞானசம்பந்தர் பெருமான் தன்னுடைய சுவடை போடுகின்றார். அந்த சுவடுல எந்த பதிகம் இருந்தது? இந்த போகமார்த்த பூன்முளையால்னு திருநள்ளாறு பதிகமானதுதான் இருந்ததாம். அப்படிப்பட்ட திருநள்ளாறு பதிகத்தை வச்ச உடனே அது இப்படி எதிர்த்து கொண்டு போனதாம். அதாவது நதி இப்படி வந்ததுன்னா இப்படி போனது, அதோடு போகாம எதிர்த்து கொண்டு போனது. ஆக ஞானசம்பந்தர் பெருமானுக்கு வெற்றி என்று கூன்பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறனாக மாற்றிய அந்த பெருமையும் இந்த பதிகத்திற்கு உண்டு என்று சொல்லி அந்த தர்பாரண்யேஸ்வரை வழிபடுவோமாக. மீண்டும் நாளைய தினம் வேறொரு ஆலயத்தின் பெருமையை பற்றி நாம் சிந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.